பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு வாடாத ரோசா கண்ணு. நாளான கன்னி பொண்ணு வாடாத ரோசா கண்ணு.
அனைவருக்கும் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் புதுக்கோட்டை கலைமாமணி கே ஏ சத்யபாலன் பேசுகிறேன். இப்போ சமீப காலமாக ஒரு நாலு ஐந்து ஆறு நாளாக ஒரு பெரிய ஒரு புரட்சி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்ல, உலகளாவிய. என்ன அப்படின்னு கேட்டால், இந்த பூங்குயிலே என்ற பாடல் வந்து எனக்கு தெரிய தொண்ணூறுக்கு மேலே, தொண்ணூறுலேருந்து நிறைய பாடல்களை இந்த பாட்டை அதாவது நிறைய பாடிக்கிட்டு வந்து வந்துக்கிட்டு இருக்கு. யாரு? ராதிகா. தந்தை தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மானோஜிப்பட்டியில் இருக்க இருந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நமது ராதிகா அருமையான பாடகி, நல்ல குரல் வளம் உள்ளது. பூங்குயிலே என்ற பாடலை அவங்க அத்தை லோகநாயகி பாடி அதுகிட்ட ஒரு உள்வாங்கி கொண்டு அது பாடிக்கிட்டு இருக்கு. அந்த பாடல் வந்து அந்த அந்த அவங்க அத்தை பாடல். ஆனால் இதனுடைய குரல் வளத்துக்கு சரியா இருக்குன்னு சொல்லி உங்க அத்தை சொல்லி கொடுத்து இந்த இந்த பாடலை இதுதான் ஒரு தொண்ணூறுல இருந்து பாடிக்கிட்டு தொண்ணூற்றி நாலில் ஒளிநாடா வெளியிட்டிருக்கு. அதையும் நாங்கள் பார்த்தோம். எங்களை போல அனுபவமான கலைஞர்கள். அதை நான் வந்து யார் யாருன்னா வீரசங்கர், வளப்பக்குடி வீரசங்கர், கோட்டசாமி, முன்னோடி நமது முதிர்ந்த பாடகி வந்து நம்ம அனுபவம் இன்னைக்கு பிரபலியமாக இருக்கக்கூடிய சின்ன பொண்ணு மாரியம்மா, கலைச்செல்வி இவங்கெல்லாம் வந்து தெரியும். அவங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த ராதிகாவுடைய பாடல் தான் அப்படின்ட்டு. இதை நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த ஒரு அஞ்சாறு நாளாக அது என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னா, இந்த பாடல் ராதிகாவுக்கு சொந்தமான பாடல், ராதிகாவுடைய உரிமை உள்ள பாடலை நமது நாகப்பட்டினத்தை சார்ந்த முத்துலட்சுமி என் பாடல் என் பாடல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு.
இதை பயன்படுத்திக்கிட்டு எல்லா பாடகியும் நான் பாடுனா நீ பாடுனா அவங்க பாடுனா இவங்க பாடுனான்னு சொல்லி பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பாட்டுக்கு நான் உரிமமும் வாங்கி வச்சிருக்கிறேன்.
அது ரொம்ப மனசு வேதனைக்குரியதா இருக்குது. அதே சமயத்தில் எதுக்கு சொல்ற, ரெண்டாயிரத்தி பத்துல அது ஒளிநாட கேசட் போட்டிருக்கு. இந்த பொண்ணு என்ன ஒன்று இருக்கு, யாரு? ராதிகா. தொண்ணூறுல தொண்ணூத்தி நாலுல கேசட் போட்டு அந்த பாட்டை நாங்கள் கேட்டோம். கேட்டவங்க அது எங்களுக்கு மனசு வேதனையை வந்து அதனுடைய பாடலை இன்னொரு அவங்க பாடலை, ராதிகாவுடைய பாடலை முத்துலட்சுமி வந்து ஒரு அநாகரிகமாக, ஒரு ஆணித்தரமாக இது என்னுடைய பாடல், முத்துலட்சுமியை நான் பாடிய பாடல் அப்படின்னு ஆதங்கம் சொல்றது, மக்களுக்கு பாடி காட்டுறது, வெளிக்கொண்டு நான் என்னுடைய பாடல்னு சொல்றது, எந்த அர்த்தம், எதுல எந்த காரணத்துக்காக சொல்லுது? பொய் அப்படி சொல்லலாமா? ரொம்ப தவறு அது. நான் ரொம்ப கண்டிக்கத்தக்க இருக்கேன். அது அது எத்தனை பெரிய பாடகையா இருந்தாலும் சரி, நல்லது உண்மை உண்மையே உண்மையா இருக்கணும். சங்கரதாஸ் சுவாமி கூட சொல்லியிருக்காரு, பாட்டை திருடி பகட்டுவதை விட ஓட்டை திருடி ஊர் வழி செல்லலாம்னு சொல்லியிருக்கான். யாரு சொல்லியிருக்காரு? சாமி சங்கரதாஸ் சுவாமிகள். எங்களை எல்லாம் நாடக கலைஞர்களையும் இந்த கலைஞர்களெல்லாம் பிழைப்பு உழைப்பு கொடுத்து கொடுத்த பெரிய ஆசை நாடக தந்தை. அதனால அவரே சொல்லியிருக்காரு. அதனால அந்த நிலைமைக்கெல்லாம் போகக்கூடாது தங்கச்சி. பாடகி முத்துலட்சுமிக்கு சொல்றது, ஓம் பாடல்னு நீ இனிமேல் சொல்லக்கூடாது. நாகப்பட்டினம் முத்துலட்சுமி ஓம் பாடல்னு இனிமேலேருந்து சொல்லக்கூடாது. சரி சரியா, யாரு சொன்னாலும் சொல்லட்டும். ஆனா நீ அதனுடைய பாடல், அதனுடைய பாடல் நீ என்ன, நீ எல்லாம் போ சின்ன பிள்ளையா இருந்திருப்ப, உனக்கு நீ பிறந்தியோ பிறக்கலையோ, அப்போ அதுக்கு முன்னாடி உள்ள ஒரு பாட்டு அது. அப்போ ஏற்பட்ட அவங்க அத்தை பாடிக்கிட்டு இருந்தது, அதை அவங்க பொண்ணு பாடிக்கிட்டு இருக்கு நம்ம ராதிகா. அதனால அப்பேற்பட்ட உரிமை உள்ள உரிமையும் கருப்பொருளும் என்ன என்ன அப்படின்னு அந்த பாட்டுக்கு சொந்தக்கார பொண்ணு ராதிகா, தஞ்சையை சார்ந்த ராதிகா. அதனால நீங்க இனிமேல் உன் முத்துலட்சுமி ஓம் பாடல்னு சொல்லாத, இதுல இருந்து விட்டுரு. நாங்கள் எங்களை போல மூத்த கலைஞர்களுக்கு அனைவருக்கும் தெரியும். குறிப்பா சொல்ல வேண்டும் என்றால் நான் வளப்பக்குடி வீரசங்கர், கோட்டசாமி எல்லாருக்கும் தெரியும். மாரியம்மா, சின்ன பொண்ணு, கலைச்செல்வி எல்லாருக்கும் தெரியும். நாங்கெல்லாம் கேட்டு ரசிச்சவங்க, ருசிச்சவங்க. அதனால இனிமேல் நீ இதுல இருந்து நான் பேசுறதுல இருந்து நீ காதுல ஒளிச்சு கேட்டு இனி ஓம் பாட்டு அப்படின்னு முத்துலட்சுமி பாடல்னு நீ விளையாடு கூட சொல்லக்கூடாதுங்கிறத நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு ஆவாடாத ரோசா கண்ணு. நாளான கன்னி பொண்ணு ஆவாடாத ரோசா கண்ணு.